Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ராகினியை நாலு அறை கொடுத்து வீட்டை விட்டு துரத்துனா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. நம்ம விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு, இந்த ராகினி தான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா. வெண்ணிலாவை தூண்டி விட்டு காவேரி வாழ்க்கையில் பிரச்சனை வரணும், காவேரியும் என்னையும் ஒன்று சேர விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியையும் அந்த பசுபதியும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேலையை அப்படின்றத நம்ம விஜய் கண்டுபிடிச்சிட்றாரு. விஜய் வந்து ராகினிக்கு வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவேன், நான் வர அப்போ அஜய் இந்த வீட்டில் இருக்கணும், ஒழுங்காக அவனை ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயுமே கிளம்பி போயிடுறாங்க. எங்கள் ராகினி எதுக்காக வர சொல்வார்? ஓ, என்னை கண்டிக்க சொல்லி அஜய் கிட்ட சொல்லுவாங்க, அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து அசால்ட்டாக விட போகிறதில்ல இந்த விஷயத்த. ராகினியை வீட்டை விட்டு துரத்த போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் ராகினி வந்து ஜாலியாக இருக்காங்க. எப்படியோ ஒன்று இவங்க ரெண்டு பேரையும், அதாவது காவேரியும் விஜயையும் பிரிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே விஜய் வந்து சாரதா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. சாரதா கிட்ட பேசவும் செய்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், தம்பி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இந்த உறவு முறையெல்லாம் இங்கே வச்சு கூப்பிடாதீங்க, என்ன விஷயம் என்ன ஏதுன்னு மட்டும் சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. முக்கியமான விஷயம், காவேரிக்கு நீங்கள் டைவர்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும், நாங்கள் பாட்டுக்கு எங்கள் பொழப்பை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த வெண்ணிலா தான் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்காம எனக்கு இப்படி தொந்தரவை கொடுத்துக்கிட்டு இருக்கா. காவேரியும் நானும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோலாம் கனவு கண்டு வச்சிட்ருக்கேன், அது எங்கே நடக்காமல் போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன் தான் வெண்ணிலா இப்படி பண்ணுறான்னு தெரியல. அவளுக்கு உடம்பு முடியல அப்படின்றதுக்காக அவளை வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவளுக்கு குணமாகணும், அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வெண்ணிலா என்னடனா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா, என் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் எத்தனையோ டைம் அவளுக்கு சொல்லி புரிய வச்சுட்டேன். இங்கே பாரு வெண்ணிலா, எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நான் வந்து மூவ் ஆன் பண்ணி வந்துட்டேன், நீயும் மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி பார்த்தேன். ஆனால் அவள் இந்த ராகினியும் பசுபதியும் அவங்க ரெண்டு பேரும் பேச்சையும் கேட்டுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நான் முடிச்சுட்டு காவேரியை எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, தேவையில்லாமல் நீங்கள் எதுவும் பேசாதீங்க, எங்களுக்கு தேவை காவேரிக்கு டிவோர்ஸ் வாங்கி டிவோர்ஸ் பண்ணிடுங்க, எனக்கு அது மட்டுமே போதும். எங்களால் கோர்ட்டு கேஸு அங்கே இங்கன்ட்டு அலைஞ்சிக்கிட்டு மு இருக்க முடியாது, இப்படி ஒரு வாழ்க்கை இல்லைன்னா அவளுக்கு இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம விஜய்க்கு என்ன சொல்லி சமாதானம் செய்கிறதுனே தெரியல. ப்ளீஸுங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. வெண்ணிலா தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்களாவது சொல்கிறத கேளுங்களேன். நான் என்ன அவ்வளோ கெட்டவனா? வெண்ணிலா மேலே எனக்கு எந்த ஒரு தப்பான அபிப்பிராயமும் இல்லை. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கணும்னு தான் நான் நினச்சேன். அவளும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் என்னங்க அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பப்பா நீங்கள் எந்த தப்பும் பண்ணல, அக்ரிமெண்ட்டு போட்டு என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணுது, அது தப்பு இல்லையாப்பா? தப்பு இல்லாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, ஏதோ நீ ரொம்ப நல்லவன் மாதிரியும். உன் கூட அவள் வாழ்கிறதுக்கு அவள் வாழாமல் என் வீட்டிலே இருக்கலாம். அவள் நிம்மதியாக சந்தோஷமாக அவள் பாட்டுக்கு ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பா. ஆனால் உன்னை உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் அவள் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. தெரியாமல் ஒரு அவசரத்தில் ஒரு முடிவை எடுத்து தொலைச்சிட்டா. இன்னைக்கு வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணுறது, அவள் தலையெழுத்து அப்படி. இங்கே பாருங்க தம்பி, நான் சொல்கிறது சொல்லிட்டேன், சும்மா என்கிட்ட வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் காவேரிக்கு டிவோர்ஸ் கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்கள் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்காதீங்க, வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி விஜயை வந்து ரொம்பவே அவமானப்படுத்தி அனுப்பி விட்டுறாங்க. நம்ம விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த வெண்ணிலா இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. வெண்ணிலா எவ்வளோ நல்ல பொண்ணாக இருந்தா, ஆனால் இப்போது டோட்டலாக மாறிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே வராங்க. சரி, நம்ம காவேரி கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிபிஷனுக்கு போகிறாங்க. அங்கே காவேரியுமே உட்காண்ட்ருக்காங்க. பக்கம் பக்கத்தில் உள்ள கடைங்களை எல்லாமே கேட்டு பார்க்குறாங்க. அப்பளம் வந்து எடுத்துக்கோங்க, என் அப்பளம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு ஆர்டர் கொடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டேயுமே விசிட்டிங் கார்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி சாம்பிளுக்கு அப்பளத்தையும் கொடுத்துட்டு வராங்க. அப்போ தான் நம்ம விஜய் வந்து வராங்க. விஜய் வந்ததுமே எங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே உட்காந்து பேசுகிறாங்க. என்னங்க ஒரு மாதிரி முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி உங்கள் வீட்டுக்கு தான் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க எதுக்காகங்க அங்கே போயிட்டு வரீங்க? அங்கே போனால் உங்களை கஷ்டப்படுத்துவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படி தெரிஞ்சிருந்தும் எங்கே போனீங்க? வேறு என்ன பண்ணுறது காவேரி, உங்கள் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட பேசி சமாதானம் செஞ்சு அவங்களுக்கு புரிய வைக்கலான்னு சொல்லி போனேன். ஆனால் அவங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வெண்ணிலா என்னடனா நான் நினச்சதுக்கு மாறா வேற மாதிரி இருக்கா. நான் அவளை பார்த்த மாதிரி இப்போ அவள் இல்லவே இல்லை. அவள் ரொம்ப நல்ல பொண்ணாக இருந்தா காவேரி. எனக்கு என்னன்னே எனக்கு ஒன்றும் சுத்தமாக புரியல. அவளுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சே, அவன் அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு மறைமுகமாக நானும் அதுக்கு காரணமாயிட்டேனே அப்படின்றதுக்காக தான் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவளை குணப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் குணமானதுக்கப்புறம் அவள் வேற மாதிரி தெரியுறா. என் கூட தான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த பசுபதியும் ராகினியும் தான் அந்த வெண்ணிலாவை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஹோப்பை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
விஜய் மனசில் உள்ள எல்லாத்தையுமே கொட்டி தீக்குறாங்க. காவேரியும் இங்கே பாருங்க, வெண்ணிலா என்கிட்டயும் காலைல நின்று பேசிட்டு போனாங்க, டிவோர்ஸ் கொடுக்கணுமா, நான் நீங்கள் கட்டின தாலியை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடாதான், அதை கழட்டி விசாட்டிட்டு உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான், உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் வச்சுருக்காங்களாம் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போனா. நானும் நல்லா திருப்பி நாலு வார்த்தை கேட்டு நல்லா பேசிவிட்டேங்க. இங்கே பாருங்க, வெண்ணிலா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, முன்னாடி நீங்கள் நினைக்கிற மாதிரி இருந்திருக்கலாம், ஆனால் அந் அப்போது வந்து இந்த முகம் உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டாங்களோ என்னவோ. இப்போது வெண்ணிலா வந்து வேற மாதிரிங்க. என்ன எடுத்துக்கோங்களேன், என்னை பற்றி நானே சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்போது வெண்ணிலாவை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேங்க. நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு பிடிச்சவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு கொடுத்துட்டுக்கிட்டு இருப்பேங்க. ஆனால் வெண்ணிலா இவ்வளோ எஃபெக்ட் போடுறாங்க. எஃபெக்ட் போடுறதுல தப்பு இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, எப்படியோ ஒன்று நம் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உங்களுக்கு கல்யாணம் நடந்தது தெரிஞ்சுமே வெண்ணிலா ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போது வெண்ணிலா மனசில் சுத்தம் சுத்தமாக ஒரு நல்ல எண்ணமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் விஜயுமே, ஆமாம் காவேரி, நீயும் நல்லா கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க. எந்த ஒரு பொண்ணுமே தன்னோட புருஷனோட எக்ஸ் லவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டே வரமாட்டாங்க. ஆனால் நீ பண்ண, உனக்கு உன் மனசே வேற காவேரி, அதனால தான்டி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது பிடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, இப்போது வெண்ணிலாவுக்கு என்ன முடிவு, என்ன தான் பண்ண போகிறீங்க? வயிற்றுல வேற நம்ம குழந்த நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. பாப்பா பிறந்து வெளியே வரத்துக்குள்ளே எல்லா பிரச்சனையுமே சரியாக இருக்கணுங்க. நீங்களும் நானும் ஒன்றா இருக்கணும். அப்போ தான் பாப்பா ரொம்ப சந்தோஷப்படுவா. நடக்கிற பிரச்சனையால் பாப்பாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு அதாவது எந்த ஒரு கஷ்டமும் அவளுக்கு வந்துடக்கூடாது. அவள் அதை நினச்சி தோண்டு போயிடக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. காவேரி, எவ்வளோ பிரச்சனைனாலும் நடக்கட்டும், நீ வந்து கஷ்டப்படாத. உனக்கு என்ன ரியாக்ஷனோ அதே தான் பாப்பாவுக்கும் ரியாக்ஷன் ஆகும். நீ சந்தோஷமாக இரு, எல்லா பிரச்சனையும் இந்த விஜய் சரி செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் உன்னையும் பாப்பாவையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் எவ்வளோ நல்லா பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா பார்த்துப்பேன். எவ்வளோ கஷ்டம்னாலும் வரட்டும், நீ வந்து கண் கலங்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா பாப்பாவுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லாததுக்கு முன்னாடியே இது எல்லாமே எனக்கு தெரியுங்க. பாப்பாவை நான் ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துப்பேங்க. நீங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க.
சரி காவேரி, நீங்கள் பார்த்துக்கோ, அப்படி முடியல அப்படின்னாலுமே வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடு, எனக்கு வீட்டில் ஒரு வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னங்க வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அப்போது நம்ம காவேரி, நில்லுங்க ஒரு நிமிஷம், வெண்ணிலாவுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நடக்கும், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், காவேரி நீ எதுக்காகவும் பயப்படாத, க எனக்கும் வெண்ணிலாவுக்கும் செத்தாலும் கல்யாணமே நடக்காது, நீ பத்திரமா இரு சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்ட்டு நம்ம காவேரியுமே சொல்லவும் இங்கே விஜய் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே ராகினியை கூப்பிட்றாங்க. ராகினி வந்து இது அஜய் ரூமில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அஜயுமே கூட்டிகிட்டு வராங்க. அஜய்க்கு ரெண்டு அடி பல்லார்னு விழுது. எதுவுமே பேசுறதுக்கு முன்னாடி எதுக்கு நான் என்னை அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், நிறைய குழப்பத்தை நீங்கள் உண்டாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும். எதுக்காக வெண்ணிலாவை உசுப்பேத்தி நீங்கள் கல்யாணம் விஜயை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூண்டி விடுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. எதுக்காக அஜய் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ராகினி திருட்டு முழி முழிக்கிறாங்க. என்ன பிரச்சனையே வேறு மாதிரி இருக்குது ம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி வந்து யோசிக்கிறாங்க. எங்கள் அஜய்க்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. திருட்டு முழி முழிக்கிறாங்க. அது வந்துண்ணே அது வந்து வெண்ணிலா தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்னென்ன இதில் சொல்லிக் கொடுக்க முடியும்? நீங்கள் தானே வெண்ணிலாவை லவ் பண்ணீங்க, இப்போது அவளை ஏமாத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பொண்ணு நான் சும்மா விடுவா? அதனால தான் வெண்ணிலா உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. வெண்ணிலா அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டா, நான் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவள் சைலண்ட்டாக இருப்பா, ஆனால் நீங்கள் எல்லாரும் தூண்டி விடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அஜய் இருந்துட்டு, அண்ணா என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, பண்ண தப்பெல்லாம் நீங்கள் எங்களை இப்போ குறை சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. என்னடா ஏதோ தப்பு கரெக்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக சொல்ல போறியா இல்லை இப்போவே உன்னை அடித்து கொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. உடனே இங்கே ராகினி வந்து, என்னங்க நீங்கள் என் கண்ணு முன்னாடியே என் புருஷனை அடிக்க வரீங்க, இங்கே பாருங்க என் புருஷன் மேலே கை பட்டுச்சு அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் ராகினி, நீயும் உன் அப்பாவும் சேர்ந்து என்னெல்லாம் சதி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பசுபதி கிட்டேருந்து ஃபோன் வருது ராகினிக்கு. உடனே நம்ம விஜய் வந்து பக்கத்தில் உள்ள கத்தியை எடுத்துக்கிட்டு அஜய் கழுத்தில் வச்சுக்கிறாங்க. ராகினி அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடு, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அஜய் இருந்துட்டு, ராகினி ப்ளீஸ் ராகினி ஸ்பீக்கரில் போடு, இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயத்தில் ராகினி ஸ்பீக்கரில் போடுறாங்க. பசுபதியுமே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா வீட்டில் தான்ப்பா, சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பதட்டத்தோடு பேசுகிறாங்க. சரிம்மா, கோவிலில் எல்லா ஏற்பாடும் நடந்துருச்சு, நம்ம சொன்ன மாதிரியே எல்லா பிளானையுமே கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும். வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சிடணும். காவேரி எங்கேயோ எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துல தான் இருக்காளாம், அவளை நான் தூக்கிடுறேன். அதுக்கப்புறம் விஜய் எப்படி கோவிலுக்கு வர வைக்கணுன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்பா என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு? இங்கே பார், அஜயை கொன்னுடுவேன், ஏதாவது பசுபதி கிட்ட ஏதாவது பேசிட்ட சொல்லிட்ட அவ்வளோதான் உன்னை அப்படின்னு சொல்லி இங்கே விஜய் மிரட்டினதுமே, சரிப்பா சரிப்பா சரிம்மா நீ கிளம்பி வந்துரு கோவிலுக்கு. வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் கோவிலுக்கு வந்துட்டாங்க. நான் ஒரு நாலு அடியாளுங்களை செட் பண்ணி காவேரியை கடத்த சொல்லியிருக்கேன், அவங்க கச்சிதமாக வேலையை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீயும் கிளம்பி வந்துரு. வெண்ணிலாவுமே கல்யாண புடவையில் அழகாக ரெடியாகி வந்துட்டுருக்கா, எந்த வேலையும் இல்லை. விஜய் வந்ததும் தாலி கட்டினா முடிஞ்சது. இனி விஜயும் காவேரியும் ஒன்று சேரவே முடியாது. காவேரி எப்போவுமே ஒண்டி கட்டியாகவே இருப்பாள். அவளை என்னெல்லாம் பழி வாங்கணுமோ எல்லாமே நம்ம வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே ராகினிக்கு பயங்கர பதட்டம். உடனே கத்தியை கீழே வச்சுட்டு நம்ம விஜய் வந்து அஜய் ஷர்ட்டை பிடிச்சிக்கின்னு என்னெல்லாம் திருட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஓ அப்போது என் பொண்டாட்டி இப்போ கடத்த போகிறீங்களா, எவ்வளோ பிளான் வச்சுருக்கீங்க, காவேரி கடத்தினா அவளை வச்சு மிரட்டினா நான் தாலி கட்டிடுவேன் அப்படின்றதுக்காகவா, உங்களை யாருமே சும்மா வைக்க போகிறதில்லடா நான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியோட ஃபோனை வாங்கி நம்ம விஜய் வச்சுக்கின்னு ராகினியையும் அஜையும் ஒரு ரூமில் லாக் பண்ணிவிட்டு நம்ம விஜய் வந்து எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. இங்கே பசுபதியுமே நாலு அடியாளுங்களை அனுப்பி வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம விஜய் வந்து எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. போயிட்டு காவேரி நீ கிளம்பு காவேரி அப்படின்னு சொல்லி பதட்டமாக சொல்லவும் காவேரி இருந்துட்டு எதுக்குங்க இப்போ தான் நல்லா அப்பளம் அப்பளம் வந்து நிறைய சேல்ஸ் ஆகிட்டுருக்கு, இந்த நேரத்தில் கிளம்புன்னு சொல்கிறீங்க, காவேரி கிளம்புனா கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்னன்னு சொல்லாமே நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ காவேரி நான் போகும்போது எல்லாத்தையும் சொல்கிறேன், இக்கா சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொன்னதுமே காவேரி சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கார்லேயும் ஏறிட்டாங்க நம்ம காவேரி. காவேரி நமக்கு எதிராக நிறைய சதி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த பசுபதியும் ராகினியும் நிறைய திருட்டு வேலை பண்ணுறாங்க. பசுபதி உன்னை ஆள் வச்சு கடத்திட்டு உன்னை வச்சு வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட வைக்க வைக்கிறதா பிளானிங், இது எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்போது நம்ம நேராக கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க, இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, இப்போது வெண்ணிலாவே சும்மா இருந்தாலும் இந்த பசுபதியும் ராகினியும் சும்மா இருக்க மாட்டாங்க போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, நீ வா, க கிளம்பி நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா இருக்கிற அதே கோவிலுக்கு போகிறாங்க. காவேரியை கார்லேயே உட்கார வச்சுட்டு போயிடுறாங்க. எங்கள் விஜய் வந்ததுமே வெண்ணிலா இருந்துட்டு பசுபதி கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க விஜய் வந்துட்டாரு, எப்படியோங்க நம்ம நினச்சது நடந்துடும், வா விஜய் வா, டைம் ஆயிடுச்சு, நீங்கள் போயிட்டு வேஷ்டி ஷர்ட் மாற்றிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, சரி வெண்ணிலா, எனக்கும் தோணுச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நடிக்கிறாரு. சரி வேட்டி ஷர்ட்டெல்லாம் கொடு, நான் போயிட்டு சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு மாப்பிள்ளை மாதிரி மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வராங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கர சந்தோஷம். எங்க பசுபதி நினைக்கிறாங்க, அப்போது காவேரியை கடத்த வேண்டிய அவசியமே இல்லையே, ஆனால் விஜய் என்ன திடீர்னு இப்படி மாறிட்டான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பசுபதி வந்து யோசிக்கிறாங்க, எப்படியோ ஒன்று நம்ம நினச்சது நடக்கணும், இந்த விஜய் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி இருந்தால் நமக்கு என்ன, இந்த காவேரி சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயரெல்லாம் வந்து எல்லாமே பூ அதாவது அதுக்கான வேலை, அதாவது கல்யாணத்துக்கான எல்லா வேலையுமே நடத்திக்கிட்டு இருக்காங்க, பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாடி ஆயிடுத்து, நீங்கள் தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இருங்க ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும், இங்கே வெண்ணிலாவுக்கு என்ன விஜய் ஃபோன் அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இல்லை வெண்ணிலா டைம் இன்னும் பத்து நிமிஷம் இருக்குல்ல முகூர்த்தத்துக்கு, நான் ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் பேசிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் தனியாக வந்து காவேரிக்கு கால் பண்ணி, காவேரி நீ கோவில் உள்ள வா, உனக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே வராங்க. காவேரி வந்ததுமே இங்கே வெண்ணிலா வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. விஜய் இருந்துட்டு, நான் வா வெண் காவேரி வா வந்து நில்லு வா, எனக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி, என்னங்க காவேரி வந்திருக்காங்க, நம் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்திருக்கா, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக நூறு வருஷம் சேர்ந்து வாழணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு ஒன்றுமே புரியல. எப்படியோ ஒன்றுங்க நம்ம கல்யாணம் நடக்குதுல்ல, காவேரி இவங்க இவ்வளோ சீக்கிரம் இவங்க மனசை மாற்றிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. காவேரி ரொம்ப thanks, எப்படியோ என் விஜயை என்கிட்டயே நீங்கள் கொடுத்துட்டீங்க, இதுக்கு நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுவேன்னு எனக்கு தெரியலைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு ரொம்ப பதட்டமாகுது. உடனே விஜய் வந்து கண் அடிச்சிடுறாங்க. ஓ ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு இவர் அப்படின்ற மாதிரி. இங்கே ஐயர் வந்து தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், நம்ம வெண்ணிலாவுக்கு பயங்கர சந்தோஷம். விஜய் தாலியை கட்டுங்க விஜய், விஜய் நம்ம வாழ்க்கை தொடர போகுது, நீங்களும் நானும் ரொம்ப சந்தோஷமாக வாழ போகிறோம். நான் என்ன புண்ணியம் பண்ணணும் போன ஜென்மத்தில், எப்படியோ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நம்ம கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் நட நடக்க போகுதுன்ற மாதிரியும் பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே விஜய் இருந்துட்டு தாலி கட்டணுமா வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் விஜய், இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் தாலி கட்டாமல் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி வெண்ணிலா நீ சொல்லிட்டல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் எந்திரிச்சு நம்ம காவேரி கழுத்தில் தாலியை கட்டிடுறாங்க. அங்கே உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. பசுபதி நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு பிளானை பண்ணிட்டு தான் இவன் வந்திருக்கான்னு எனக்கு அப்போவே தோணுச்சு, இப்போ சரியான ட்விஸ்ட்டாக கொடுத்துட்டான். வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. தாலியும் கட்டி முடிச்சிடுறாங்க. காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். உடனே வெண்ணிலா விஜய் ஷர்ட்டை பிடிச்சிக்கிறாங்க. ஏன் விஜய் எதுக்காக இப்படி என்னை அவமானப்படுத்துறீங்க? உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ ஆசை தெரியுமா? ஆனால் நீங்கள் என்னடனா என்னை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நடித்து இப்போது காவேரி கழுத்துலேயே தாலி கட்டிட்டீங்க. விஜய் இது உங்களுக்கு கொஞ்சமாவது நியாயமாக படுதா விஜய்? ஏன் விஜய் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. வெண்ணிலா உனக்கு எத்தனையோ டைம் நான் உனக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. எனக்கும் காவேரிக்கும் கான்ட்ராக்ட் கல்யாணம் கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக ஏன் நீ கூட சொல்லிட்ட, காவேரியை மிரட்டிட்டு தானே வந்த. இப்போது உண்மையாகவே நான் காவேரி கழுத்தில் தாலி கட்டியாச்சு, நாங்கள் ரெண்டு பேர் தான் இனி வாழ போகிறோம். உன் முன்னாடியே உன்னுடைய ஆசீர்வாதத்தாலே நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், எங்களை ஆசீர்வாதம் பண்ணு கா வெண்ணிலா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. விஜய் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, அதுக்கப்புறம் இந்த வெண்ணிலாவை வேற மாதிரி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் வெண்ணிலா, நீ இப்போவே வேற மாதிரி தான் இருக்க. முன்னாடியெல்லாம் நீ ரொம்ப நல்ல பொண்ணாக இருந்த, ஆனால் இப்போது நீ ரொம்ப ரொம்ப கெட்டவளாக இருக்க. எனக்கு கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சும் என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற, எவ்வளோ கேவலமான புத்தி உனக்கு. நீ நல்ல பொண் பொண்ணாக தான் இருந்த, இப்போ மாறினியா? இல்லை உன்னுடைய கேரக்டரே ஃபஸ்ட்டுலேருந்தே அப்படிதானா? உன்னை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேனானே எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் இப்போ என் கண்ணுக்கு நீ கெட்டவளாக தான் தெரிகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் நீங்கள் ரொம்ப பண்ணுறீங்க, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க. வேண்டாம் விஜய், என்னை நீங்கள் ரொம்ப சோதிச்சு பார்க்குறீங்க, இனி நான் உயிரோடவே இருக்க போகிறதில்ல, என்னுடைய சாவுக்கு நீங்கள் தான் காரணம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சாவறதுக்காக ஓடுறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ செத்தாலுமே என்னை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே முன்னாடியே முன்ஜாமீன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி முன்னாடியே நான் போயிட்டு கேஸ் கொடுத்துட்டேன். இப்படி தான் இவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எனக்கு தெரியாது, என்னுடைய வாழ்க்கையவே இவங்க ஸ்பாயில் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடு கொடுத்துட்டு போலீஸ்கிட்ட பேசிட்டும் வந்தாச்சு. நீ இப்போ நீ செத்தா கூட எனக்கு கவலை கிடையாது. ஒரு நல்ல பொண்ணு செத்தா ஃபீல் பண்ணலாம், நீ தான் மிருகமே, மிருகம் செத்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு, நீ செத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் விஜய் இப்படி மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இப்படி என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க. உங்களை நான் என்ன பண்ணுறது? உங்கள் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன். அதே சமயம் வேற ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறது கிடையாது. உங்கள் நினப்பாவே தான் இருப்பேன். ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் நான் வாழவே விட மாட்டேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் எப்பவும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குவேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அழுகுறாங்க. எங்க நம்ம விஜயும் காவேரியும் சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது விஜய் லாஸ்ட்டாக பசுபதி கிட்ட, யோ என்கிட்ட நீ மரண அடி வாங்கினாலும் திருந்த மாட்ட போல, என்னையா உன் ஜென்மம் நீ, ச்சே உனக்கெல்லாம் சூடு சொர்ண வெக்கம் எதுவுமே இல்லைல்ல, நீ எல்லாம் எதுக்கியா உன் உலகத்தில் உயிரோடு இருக்க, நாண்டுக்கிட்டு சாகலாம் அப்படின்ற மாதிரி அசிங்கப்படுத்திட்டு வந்துடுறாங்க. பசுபதிக்கு சீன்ற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரியா இருக்குது. அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் மாலையும் கழுத்துமா தாத்தா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தா பார்த்துட்டு பயங்கர சந் சந்தோஷப்படுறாங்க. என்ன விஜய் மாலையும் கழுத்துமா வந்திருக்கீங்க? தாத்தா இன்னைக்கு எங்களுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு காவேரியும் நானும் இதே வீட்டில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பயங்கர சந்தோஷம். என்னடா பிரச்சனை என்னென்னவோ போய்கிட்டு இருந்தது, இப்போது திடீர்னு இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்ட, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தா இதுக்கே நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னா நான் இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்லுவேன், அது சொன்னால் நீங்கள் சந்தோஷத்தில் என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது தாத்தா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. விஜய் நீ இப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், அதை நாங்கள் பார்த்து ரசிக்கணும்னு சொல்லிட்டு தான்டா இத்தனை நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா இந்த வீட்டுக்கு குட்டி பாப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா புரியல எனக்கு. தாத்தா காவேரி கர்ப்பமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் தாத்தாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. அவ் என்ன விஜய் என்ன சொல்கிற, குட்டி விஜய் வரப்போறானா, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம் தாத்தா இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லணும்னு நினச்சேன், என்ன பண்ணுறது நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்தது, இந்த சந்தோஷம் உங்களுக்கு நிலைக்கணும்ல, அதனால தான் பிரச்சனை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். இப்போ சந்தோஷமா தாத்தா உங்களுக்கு? எனக்கு வாழ்க்கையிலே மிக மிக பெரிய சந்தோஷம் எதுனா இதுதான்டா, நீ குழந்தைய மட்டும் பெற்று கொடுத்துருடா, எனக்கு அது போதும். காவேரி இனி நீ இங்கே தான் இருக்க போகிற, நீ எப்போ வருவ வருவேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டு வாசல் கதவு திறந்துக்கிட்டே இருந்தது. எப்படியோ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கா விஜய் வந்து ராகினியையும் அஜயையும் வீட்டை விட்டு வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றதுக்காக விஜய் அஜய்கிட்டேயும் ராகினிக்கிட்டையும் சொல்கிறாங்க, இனி நீங்கள் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டை விட் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஜயையும் நம்ம ராகினியையும் வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க. Thank you.